மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளிலே நாம் எல்லோரும் மிகவும் பரபரப்பாக மிகவும் சந்தோஷமாக தேவனை ஆராதிப்பதற்கென்று தேவனுடைய ஆலயத்துக்கு செல்வதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருப்போம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆலயத்துக்கு போவது பல காரியங்களிலே பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. பலவிதமான கொரோனா டைமில் எப்படி நம்ம ஆன்லைனில் ஆராதனையை ஆராதிச்சோமோ அதே போல் அந்த ஆராதனையை நம்ம யூடியூப்லேயே பார்த்து நம்ம அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்கிறோம். தவறு. இன்றைக்கும் ஒரு வேத வசனத்தை நாம் தான் தியானிக்கலாம். சங்கீதங்கள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வார்த்தையிலே இப்படி ஒரு வஸ் வசனம் இப்படியாக சொல்லுகிறது என்னவென்றால், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னுடைய இக்கட்டான சூழ்நிலையிலே அவரை நோக்கி நான் அபயமிட்டேன். அவர் என்ன செய்தாராம்? தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை, என் கூப்பிடுதலை அவர் கேட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆலயத்துக்கு போகிறத குறித்து நிறைய காரணம் சொல்கிறோம். எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, எனக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, நான் அங்கே போகணும், நான் இங்கே போகணும்னு சொல்லி பலவிதமான காரணங்களை நம்ம சொல்லி நம்ம நம்மளை நாமே திருப்திப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிறார், தமது ஆலயத்திலே அவர் என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார். தேவனுடைய ஆலயம் என்பது காணிக்கை போடுவதற்காகவோ, தேவனை ஆராதித்து விட்டு நம்முடைய சொந்தக்காரங்களை விசுவாசிகளை பார்த்து பேசிக்கொண்டு வருவதற்காகவோ அல்ல. அங்கே என்ன நடக்கிறது? தேவன் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். நம்முடைய கூப்பிடுதலுடைய சத்தத்தை தமது ஆலயத்திலிருந்து அவர் கேட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆலயத்துக்கு போய் நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் கனப்படுத்துகிறார். ஆலயத்தை தேவன் அதை தமது ஆலயம் என்று சொல்லுகிறார். வேறு எந்த பொருளையும் எனது அப்படின்னு சொல்லவில்லை. ஒரே ஒரு காரியத்தை தான், ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று, எனது சபை, என் வீடு, சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. இன்னொன்று, என் ஜனம். இந்த ரெண்டுக்கு தான் அவர் என் என் அப்படின்னு சொல்லுகிறார். என்னுடைய அப்படிங்கிறதை அவர் மிகைப்படுத்தி சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், அவருடைய ஆலயத்தை அவர் மிகவும் நேசிக்கிறார். அந்த பரிசுத்த ஆலயத்துக்கு போவதற்கு நீங்கள் ஒரு நாளும் காரணங்களை சொல்லாதிருங்கள். அநேக காரியங்களை சொல்லுவாங்க. எங்க பாஸ்டர் சரியில்லை, எங்க ஆராதனை சரியில்லை, எங்க சபை சரியில்லை, எங்க சபை சின்ன சபை, எங்க சபையில ஏசி இல்லை, எங்க சபையில சரியான மியூசிக் இல்லை, எங்க சரியில்லை ச சபையில சரியா பாட்டு பாட மாட்டாங்க, மெசேஜ் நல்லா இருக்காது, அப்படி இருக்கும், எங்க சபையில யாரும் வெல் அண்ட் செட்டில் ஃபேமிலி கிடையாது, அதனால நான் அந்த ஆலயத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டிடத்தையும் ஊழியரையும் பிரசங்கத்தையும் ஆராதனையும் பார்த்து கொண்டு விலகி போகிற கூட்டங்கள் உண்டு. நீங்களும் அந்த கூட்டத்துல தயவு செய்து இருக்க வேண்டாம் என்று உங்களை தாழ்மையோடு கேட்கிறேன். ஏனென்றால் அவருடைய ஆலயம் எப்படி இருக்கிறதோ, என்ன கண்டிஷன்ல இருக்குதோ, எப்படிப்பட்ட கட்டிடமோ, எப்படிப்பட்ட ஆராதனை அங்க நடக்கிறதோ, அது உண்மையாய் சத்தியத்தை போதிக்கக்கூடிய சபையாக இருக்குமேயானால், சத்தியத்தை சத்தியமாக போதிக்கக்கூடிய சபையாக இருக்குமேயானால், அங்க ஏசி இல்லாம இருக்கலாம், சரியான பவர் இல்லாம இருக்கலாம், அங்க சரியான ஆராதனை இல்லாம இருக்கலாம், சரியான ஸ்பீக்கர்ஸ் மைக் இல்லாம இருக்கலாம். அது நமக்கு முக்கியம் கிடையாது. தேவ பிரசன்னமும் தேவனுடைய வார்த்தையின் சத்தியமும் அந்த சபையிலே முழங்குமேயானால் அந்த சபையை விட்டு ஒரு நாளும் விலகி போவதற்காகவோ அதை விட்டு நம்ம நின்று விடலாம் என்று சொல்வதற்காகவோ நமக்கு எந்த விதத்திலும் தகுதியே இல்லை. ஏனென்றால் அவருடைய ஆலயத்திலே அவருடைய சத்தத்தை கேட்கிறார். உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிறார். நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? என் ஆபத்தான சூழ்நிலை நான் கர்த்தரை நோக்கி, இக்கட்டான சூழ்நிலை அவரை நோக்கி நான் அபயமிடுறேன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? அந்த சத்தத்துக்கு பதில் உங்க வீட்டிலிருந்து அல்ல, தேவனுடைய ஆலயத்திலிருந்து அவர் உங்க சத்தத்தை கேட்பார். நீங்க அங்க போய் கூப்பிடுகிற ஒவ்வொரு சத்தத்தையும் இந்த நாளில் நீங்கள் கடந்து செல்லுங்கள். உண்மையான இருதயத்தோடு தேவனை ஆராதியுங்கள். சொல்லுகிற வேத வசனங்களை உன்னிப்பாய் கவனியுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதை உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ளுங்கள். விட வேண்டியவைகளை விட சொல்லும் பொழுது இதை கர்த்தர் எனக்கு தான் உணர்த்துகிறார் என்று சொல்லி விட்டுவிடுங்கள். செய்ய வேண்டியவைகளை கர்த்தர் செய்ய சொல்லும் பொழுது எனக்காகத்தான் இதை சொல்லுகிறார் என்று செய்ய ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். உங்களுடைய கண்ணீருக்கு அவர் பதில் கொடுப்பார். உங்கள் இக்கட்டான சூழ்நிலையிலே நீங்கள் விடுகிற அபயத்தை பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் கேட்டு, நிச்சயமாக சொல்லுகிறேன், எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு பெரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவனை ஆராதிக்கிற அந்த ஆராதனை ஸ்தலத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆராதனை நடத்துகிறவர் முக்கியம் அல்ல, ஆராதிக்கப்படுகிறவர் தான் முக்கியம். பிரசங்கம் முக்கியம் அல்ல, யாரை பற்றி பிரசங்கிக்கிறார் என்பதுதான் முக்கியம் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு தேவனை ஆராதிக்க செல்லுங்கள். முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு ஆவியோடு அவரிடத்தில் நீங்கள் அன்பு கூறுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், ஆலயத்தை விட்டு நீங்கள் வரும்பொழுது உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுத்திருப்பார். உங்கள் விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதிலை கொடுத்திருப்பார். ஒரு பெரிய அற்புதங்களை இந்த நாளிலே காண்பீர்கள். God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.